வேலுசாமி, விவசாயிகள் சங்கம், திருப்பூர் மாவட்டம். இப்ப பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம் ஒரு தெய்வீக ஒரு தெய்வீக ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்குது. அதாவது வந்து நாய்களும் நல்லா இருக்கட்டும், மக்களும் நல்லா இருக்கட்டும், அதிகமாக பெரிய தெரு நாய்களை காப்பகத்தில் வச்சு காப்பாத்துங்கன்னு சொல்றாங்க. அதை போய் மிகப்பெரிய ஒரு போராட்டம், ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு மிகப்பெரிய ஒரு கூச்சல் குழப்பம் குறிப்ப ஏற்படுத்தி மறுசீராய்வு செய்ய செச்சு மறுபடியும் ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. அந்த தீர்ப்பு கூட இந்த நாய்களுக்கு, இந்த அதிகமாக பெரிய தெருநாய்களுக்கு ஒரு தீர்ப்பாக தான் இருக்குது. ஏன்னா இந்த வந்து என்ன சொல்றாங்கன்னா, கோர்ட்டு அதிகமாக பெரிய தெருநாய்களை, ஆக்ரோஷமான நாய்களை முதல்ல வந்து அகற்றி காப்பகத்துல வைக்கலாம்னு சொல்றாங்க. ரெண்டாவது, இந்த நாய்களை அகற்றும் பணியில ஈடுபடக்கூடிய உள்ளாட்சி அலுவலர்களை இந்த விலங்குகள் நல அலுவலர்னு சொல்லி வேடம் போட்டு வர்றவங்க எல்லாம் வந்து யாரும் தொந்தரவு செய்யக்கூடாதுன்னு உயர் உச்சநீதிமன்றம் தெளிவா சொல்லியிருக்குது. மூணாவது, பொது வழியில வந்து நாய்களுக்கு உணவு வழங்கக்கூடாதுன்னு தெளிவா சொல்லியிருக்காங்க. இந்த மூன்று ஆஹ் வழிகாட்டுதலை பின்பற்றி அதிகமாக பெருகிய தெருநாய்களையும் ஆக்ரோஷமான நாய்களையும் வெறி நாய்களையும் கலப்பின நாய்களையும் கட்டுப்படுத்தணும்னு கேட்டுக்கொள்கிறோம். இந்த இரண்டு ஆண்டுகளா இங்க திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக பெரிய தெருநாய்கள் கிராமப்புறத்துல விவசாயிகள் வச்சிருக்கிற கால்நடைகளை தாக்கி கொன்று குவித்து வந்தது. நாங்க முதல்ல வந்து இது ஏதோ ஒரு நாள் நிகழ்வுன்னு நினைச்சோம். அன்றாட நிகழ்ந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா ரெண்டு வருஷமா கடினமான போராட்டம், இருபத்தி நாலு மணி நேரம் முப்பது மணி நேரம் ரோடு மறியல், ஆஹ் செத்த ஆடுகளோட பாடி கட்டி தூக்கிட்டு வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல போராட்டம், முதல்வர் வரும்போது அவருக்கு கருப்பு கொடி காட்டி போராட்டம், இந்த மாதிரி ஏகப்பட்ட போராட்டங்களை பண்ணி அரசு என்ன பண்ணுச்சுன்னா ஒரு ஜியோ ரிலீஸ் பண்ணாங்க, அரசாணை. அதுல என்ன சொன்னாங்கன்னா இழப்பீடு வழங்கப்படும், அதாவது தெருநாய்கள் கடித்து கால்நடைகள் இறந்தால் இழப்பீடு வழங்கப்படும் சொன்னாங்க. அதாவது விவசாயிகளை எள்ளுக்கீரையா நினைச்சு ஒரு ஆறு மாதத்துக்கு மட்டும் இழப்பீடு கொடுத்துட்டு அதை மறுபடியும் நிறுத்திட்டாங்க. அது எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும்? இப்ப என்னன்னா பாத்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்துக்கு மட்டும் ஒரு கோடி ரூபா வந்திருக்கணும், வெறும் பதினஞ்சு லட்சம் ரூபா. அதாவது வந்து எலும்பு துண்டை தூக்கி போடுற மாதிரி அரசியல் கட்சிகள் இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா எதிர்கட்சிகளும் சரி அர ஆளுங்கட்சிகளும் சரி, எப்ப கூட்டணி வைக்கலாம், யாரை ஓட்டு யாரை கூட்டணி வைக்கலாம், எப்படி ஓட்டு வாங்கலாம், எப்படி அதிகாரத்தை வாங்கலாம்னு தான் பாக்குறாங்க ஒழிய மக்கள் நலன் சுத்தமா கிடையாது. திருப்பூர் மாவட்டத்துல சுத்தமாவே கிடையாது. மாநகராட்சி செயல்பாடே இல்லை, உள்ளாட்சிகள் செயல்பாடே இல்லை, கடினமான ஒரு சூழ்நிலை இருக்குது. கண்டிப்பா கடும் போராட்டங்களை முன்னெடுக்கணும். திருப்பூர் மாவட்டம் விழித்துக் கொண்டு இது முன்கூட்டியே இதையெல்லாம் உள்வாங்கி விவசாயிகளுக்கு இழப்பீடு, நிலுவையில் உள்ள இழப்பீடு வழங்கி ஒரு தீர்ப்பை கொடுத்தா நல்லா இருக்கும். ஒருவேளை அவங்க கொடுக்க தவறினா மீண்டும் கடினமான போராட்டங்கள் முன்னெடுப்போம். சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும். முதல்வர் வந்தா கருப்பு கொடி காட்டுறதுக்கு தயங்கவே மாட்டோம். கருப்பு கொடியும் காட்டுவோம், விஷத்தை கூட அது முதல்வருக்கு முன்னாடி.
டெல்லி உச்ச நீதிமன்றம் தெருநாய் பிரச்சனையில் தற்போது ஒரு வரவேற்கத்தக்க தீர்ப்பை கொடுத்துள்ளார்கள். வெறிபிடித்த நாய்களையும் அதே போல அபாயகரமான நாய்களையும் பிடித்து தனியாக அப்புறப்படுத்தி வைக்க வேண்டும் என்றும், தெருநாய்களுக்கு யாரும் விரும்புகின்ற இடத்தில் உணவளிக்க கூடாது, அதற்காக உள்ளாட்சி அமைப்புகள் தனியாக இடம் ஏற்படுத்தி மட்டுமே உணவளிக்க வேண்டும் என்ற தீர்ப்பை கொடுத்துள்ளார்கள். இதை தமிழ்நாடு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கம் உள்ளிட்ட அனைத்து அமைப்புகளும் வரவேற்கின்றோம். காரணம், இங்கே முழுக்க முழுக்க இந்த போராட்டம், இந்த தெருநாய் பிரச்சனை என்பது தமிழ் சமூக வரலாற்றை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் விவசாய உற்பத்தியோடு இணைந்திருக்கின்ற இயற்கையையும் கால்நடைகளையும் விலங்குகளையும் பெருமைப்படுத்தக்கூடிய சமூகமாக பல்லாயிரம் ஆண்டு காலமான தொன்மை சமூகமான தமிழ் சமூகம் இருக்கிறது. தமிழர்களுடைய மரபார்ந்த நிகழ்வான தை பொங்கல் என்பது இயற்கை விவசாயத்திற்கு உதவக்கூடிய, உற்பத்திக்கு உதவக்கூடிய, சூரியனுக்கு படையலிட்டும் உற்பத்திக்கு உதவக்கூடிய கால்நடை செல்வமான மாட்டுப் பொங்கல் என்றும், அதே போல உழவர் கொடியோடு இணைந்திருக்கக்கூடிய ஆடுகளுக்கும் ஆடு மாடுகளை பாதுகாக்கின்ற பட்டி நாய்களுக்கு படையிடும் நிகழ்வாகத்தான் நம்முடைய கலாச்சாரம், தமிழ் கலாச்சாரம் இருக்கிறது. இது இல்லாத ஒன்றை வணங்குகின்ற பண்பாட்டுடைய சமூகமே இல்லை. இப்படிப்பட்ட சமூகத்துல தெருந நாய்களுக்கு எதிரானவர்களாக விவசாயிகளை காட்டுகின்ற முயற்சியில் பீட்டா நிறுவனமும் விலங்கு நல ஆர்வலர்களும் செயல்படுகிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஏற்கனவே பீட்டா நிறுவனமும் விலங்கு நல ஆர்வலர்களும் ஜல்லிக்கட்டு பிரச்சனையில் ஏற்கனவே ஜல்லிக்கட்டு காளைகளை காட்சிப்படுத்தக்கூடாத விலங்கு பட்டியலுக்கு கொண்டு சென்று ஜல்லிக்கட்டு என்ற தமிழருடைய மரபார்ந்த மாடுகளை, காளைகளை வளர்த்தக்கூடாது என்ற தடையை ஏற்படுத்தினார்கள். அதற்காக வரலாற்றில் எந்த கட்சி துணையின்றி மக்கள் தன்னெழுச்சியாக வந்து களத்தில் நின்று போராடினார்கள். உச்ச நீதிமன்றம் எதிராக இருந்த நிலையில், ஒன்றிய அரசு எதிராக இருந்த நிலையில், தமிழக அரசு எல்லா விதத்திலும் எதிராக இருந்த நிலையில் மக்கள் போராட்டத்தால் ஜல்லிக்கட்டு உரிமை மீட்டெடுக்கப்பட்டது. அதே போல இன்று நாய்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய நாட்டு நாய்களான கோம்பை, ராஜபாளையம், சிப்பிப்பாறை உட்பட எண்ணற்ற ரகங்கள் இருந்தும் அந்த ரகங்களை பாதுகாப்பதற்கான மையத்தை ஏற்கனவே மூட வைத்தது பீட்டா போன்ற விலங்கு நல ஆர்வலர் தான். ஆனா அவங்க தான் என்ன பண்றாங்க, இன்னைக்கு இந்த தெருநாய்களுக்கு பாதுகாப்புன்னு வர்றாங்க. இங்க என்ன பிரச்சனை இருக்குதுன்னா, நோய் பிடித்த நாய்களை கண்டறிவதற்கான வழிவகைகளோ அபாயகரமான நாய்களை கண்டறிவதற்கான வழிவகைகளோ அரசிடம் எந்த முறையிலும் இல்லை. இதனால் விவசாயிகள் வளர்த்தக்கூடிய அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கு மிக முக்கியமா இருக்கக்கூடிய ஆடு, கோழி, மாடு, எருமைகள் போன்றவை பல வகையிலும் பாதிக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு மிகப்பெரிய பொருளாதார இழப்புக்கு உள்ளாகி, குறிப்பாக திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களில் இரண்டு ஆண்டுகளாக சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாகவே மாறியிருந்தது. அதன் அடிப்படையில் தமிழ்நாடு அரசு ஒரு அரசாணையை பிறப்பிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டு ஆடுகளுக்கு ஆறாயிரமும் கோழிகளுக்கு இருநூறும் என்று அறிவித்தார்கள். நம்முடைய கோல் நம்முடைய கேள்வி எல்லாம் என்னன்னா, ஆடுகளுக்கு இருபத்தி ஐயாயிரமும் கோழிகளுக்கு இரண்டாயிரம் ரூபாயும், அதே போல எருமை மற்றும் மாடு போன்றவைகளுக்கு ஒரு லட்சம் ரூபாய் இழப்பீட்டை வழங்க வேண்டும். ஏற்கனவே பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு வழங்கப்படாத இந்த இழப்பீட்டு தொகையை உடனடியாக வழங்க வேண்டும். பல கோடி ரூபாய் ஈரோடு திருப்பூர் மாவட்டத்தில் ஒரு கோடி ரூபாயும் ஈரோடு மாவட்டத்தில் ஒரு கோடி ரூபாயும் விவசாயிகளுக்கு அரசு அறிவித்த இழப்பீட்டு தொகையை வழங்கப்படாமல் இருக்குது. இதற்கு ஒரு பக்கம் நிதியை காரணமாக காட்டுகிறார்கள். நாங்கள் தொடர்ந்து சொல்கிறோம், திருப்பூர் மாவட்டத்தில் நூற்றுக்கணக்கான இருநூறுக்கும் மேற்பட்ட சட்டவிரோத கல்குவாரிகள் இருக்கிறது. இந்த கல்குவாரிகளை ஆய்வு செய்தாலே இந்த குவாரிகளுக்கு குறைந்தபட்சம் ஐந்து கோடியிலிருந்து ஐநூறு கோடி ரூபாய் வரை ஒவ்வொரு குவாரிக்கும் அபராதம் விதிக்க முடியும். ஏற்கனவே கடந்த மே இருபத்தி ரெண்டாம் தேதி அன்று சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவர்கள் திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோடங்கிபாளையம் ராமகிருஷ்ணன் கல்குவாரிக்கு பத்து கோடி ரூபாய் அபராதம் மட்டும் போட்டிருப்பது சட்டவிரோதமானது. அதற்கு ஒரு மடங்கு அபராதம் போட்டாலே எழுபத்தி ஒரு கோடி ரூபாய் வரும் என்ற உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். பதினஞ்சு மணி வரைக்கும் போடலாம். அப்போ நீங்க எழுபத்தோரு கோடி ஒரு மடங்குன்னா பதினஞ்சு மடங்குன்னு சொன்னா ஆயிரம் கோடி ஒரு குவாரிக்கு. இதே போலதான் இங்கே காங்கேயம் நால்ரோட்டில் இருக்கக்கூடிய ஏடி இளங்கோ கல்குவாரிக்கு ஐநூறு கோடி ரூபாய் அபராதம் போட முடியும். கீரனூர்ல இருக்கிற புஷ்பலதா குவாரிக்கு முன்னூறு கோடி ரூபாய் அபராதம் போட முடியும். காங்கேயம் குட்டப்பாளையத்தில் இருக்கக்கூடிய ஆர்பிபி கல்குவாரிக்கு நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் அபராதம் போட முடியும். இப்படி இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு குவாரிகளையும் கணக்கீடு செய்தாலே திருப்பூர் மாவட்டத்தில் மட்டும் ஒரு லட்சம் கோடி ரூபாய் அபராத தொகை அரசுக்கு கிடைக்கும். ஆனால் இதை அரசு செய்ய மறுக்கிறது. இது வன்மையாக கண்டனத்துக்குரிய விஷயம். இப்ப கூட தொடர்ந்த போராட்டத்தின் காரணமாக கோடங்கிபாளையம் அந்த குவாரிக்கு, ஜெயலட்சுமி குவாரிக்கு பத்து கோடி ரூபாய் அபராதம் போட்டிருக்காங்க. குட்டப்பாளையம் ஆர்பிபி குவாரிக்கு வெளிப்பகுதியில் எடுத்ததுக்கு மூணு கோடி ரூபாய் போட்டிருக்காங்க. கோபி சாராட்சியர் அவர்கள் துறையம்பாளையத்தில் ஒரு குவாரிக்கு அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் அபராதம் போட்டிருக்காங்க. இப்ப சிவகங்கை மல்லாக்கோட்டையில ஆறு பேர் இறந்த குவாரிக்கு தேவகோட்டை சாராட்சியர் அவர்கள் தொண்ணூத்தி ஒரு கோடி ரூபாய் அபராதம் போட்டிருக்காங்க. இங்க பணத்துக்கு பிரச்சனை இல்லை, அந்த பணத்தை சட்டவிரோதமான ஆட்களிடம் இருந்து வசூல் செய்வதுதான் பிரச்சனையா இருக்குது. அதை உடனடியாக செய்யணும். இன்னொன்று, இந்த தெருநாய்களை காப்பதாக பீட்டா மற்றும் விலங்கு நல ஆர்வலர் சொல்வது தனி நலனுக்கான விஷயம் அல்ல. இதே இந்த தெருநாய்கள் இருந்தால்தான் மக்களை கடிக்கும், மக்களை கடித்தால் தான் மருந்து விற்கும். அப்படி மருந்து வித்தால் தான் பன்னாட்டு கம்பெனிகள் ஆண்டு ஒன்றுக்கு ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் மருந்தை விற்க முடியும். தெருநாய்களை எல்லாம், வெறி நாய்களை எல்லாம், அபாயகரமான நாய்களை எல்லாம் முறைப்படுத்திட்டாங்கன்னா இங்கே பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் ஓராண்டு மருந்து சந்தை விற்பனை வீழ்ச்சி அடையும். எனவே அது வீழ்ந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் பீட்டா என்றும் விலங்கு நல ஆர்வலர் என்றும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இதில் எந்தவித உண்மையும் இல்லை. நாங்கள் தமிழ்நாட்டு மக்கள் போராடி ஜல்லிக்கட்டு உரிமையை மீட்டெடுத்தது போல இன்று உச்ச நீதிமன்ற தீர்ப்பை பயன்படுத்தி இங்கே அபாயகரமான நாய்களையும் ரேபிஸ் நாய்களையும் முறைப்படுத்தி நம்முடைய நாட்டு நாய்களை பாதுகாப்பதற்கான வழிமுறைகளை உருவாக்குவோம். அதற்காக அரசு நடவடிக்கை எடுக்காவிட்டால் ஜல்லிக்கட்டு போராட்டம் போல் மக்கள் போராட்டம் மிகப்பெரிய அளவில் வெடிக்கும். ஏற்கனவே திருப்பூர் மாவட்டத்திற்குள் தமிழ்நாடு முழுக்க அத்தனை மாவட்டத்திற்கும் ரோடு ஷோ என்று போகக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் திருப்பூர் மாவட்டத்திற்குள் தெருவில் இறங்கி மக்களை சார்ந்து நடக்க முடியாத நிலையை இங்கே திருப்பூர் மாநகராட்சியும் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அமைச்சரும் இங்கே இருக்கக்கூடிய கனிம கொள்ளையர்களும் இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு நாசவார திட்டத்தை சேர்ந்தவர்களும் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். தற்போது தெருவில் வர முடியாமல் முதல்வர் இருந்தது போல வரும் இந்த நிலையை மாற்றாவிட்டால் வருங்கால சட்டமன்ற தேர்தலில் எங்கேயும் தமிழ்நாடு முதலமைச்சர் மட்டுமல்ல, ஆளுகின்ற திமுக கட்சி வாக்கு கேட்டு வர முடியாத நிலை மக்களிடம் ஏற்படும் என்று எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறோம். முகிலன், ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கம்.